பழனி மலையும் இடும்பன் மலையும் அங்கு வந்த கதை தெரியுமா? கேளுங்கள். அகத்தியரின் சீடனான இடும்பாசூரன் கைலை மலைக்குச் சென்று பிரம்மதண்டத்தில் இரு பகுதியில் சத்தியகிரி, சிவகிரி எனும் குன்றுகளை தூக்கி வந்தான். அவனை ஆட்கொள்ள எண்ணிய முருகன் ராஜா வேடத்தில் வந்தார். இளைப்பாறச் சொன்னார். கீழே வைத்த காவடியை அவனால் தூக்க முடியவில்லை. முருகனுடன் போரிட்டான், தோற்றான். முருகன் அவனை தன் காவல் தெய்வமாய் ஆக்கிக் கொண்டான். உலகின் முதல் காவடியை சுமந்தவன் இடும்பன். அன்று முதல் பழனிக்கு காவடி எடுத்து வந்து வேண்டுபவர்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் என்பது முருகன் அளித்த வாக்கு. அன்று தொட்டு இன்று வரை பழனிக்கு காவடிகள் வருவது ஆயிரம் ஆயிரம். முருகன் அதிசயம் ஆயிரம் ஆயிரம், குறையொன்றுமில்லை.